வணக்கம். அமெரிக்காவோட முன்னாள் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இந்தியாக்கு ஒரு புது தூதரை செலக்ட் பண்ணிருக்கார். அவர் பேர் வந்து சர்ஜியோ கோர். இது ஏன் இப்போ இவ்ளோ பெரிய நியூஸா இருக்கு? சும்மா ஒரு அம்பாசிடர் அப்பாயின்மெண்ட் தானே நினைக்கலாம். ஆனா இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த அப்பாயின்மெண்ட் ஏன் முக்கியம், குறிப்பா இந்தியாவுக்கு இது என்ன அர்த்தம் கொடுக்குதுன்னு கொஞ்சம் அலசலாம்.
கோர் வந்து இந்தியாவுக்கு மட்டும் தூதர் இல்லாம தெற்காசியா அப்புறம் மத்திய ஆசியா ரீஜனுக்கும் ஸ்பெஷல் என்வாயா இருப்பாருன்னு சொன்னதுதான். அதுதான் நிறைய கேள்விகளை எழுப்புது. இதை பத்தி விரிவா பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த சர்ஜியோ கோர் யார் இவரு? வயசு முப்பத்தொன்பது தானா? ஒருவேளை இந்தியாவுக்கான யங்கஸ்ட் அமெரிக்கன் அம்பாசிடரா கூட இருக்கலாம்னு சொல்றாங்க.
வயசை விட முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்ததுல இருந்து இத்தனை வருஷமா இந்தியாவுக்கு ஒரு பெர்மனன்ட் அமெரிக்கன் அம்பாசிடரே இல்ல.
ஆமா இல்லையா?
அந்த பெரிய கேப்புக்கு அப்புறம் இப்ப சர்ஜியோ கோர் பேரை ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்க. இன்னும் யூஎஸ் செனட் அப்ரூவ் பண்ணணும். பட் அது பெரும்பாலும் ஃபார்மாலிட்டி தான் நினைக்கிறாங்க. பெரிய பிரச்சனை இருக்காதுன்னு அந்த வீடியோலயும் சொல்றாங்க.
இந்த அப்பாயின்மெண்ட் வந்த டைமிங் பாத்தீங்களா, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அதாவது இந்தியா சைனா ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுது, பார்டர் ட்ரேட் ஓபன் பண்றாங்க, நம்ம பிரதமர் சீனாக்கு போறதா பேச்சு வருது. இந்த மாதிரி டைம்ல ட்ரம்ப் இந்த மூவ் எடுத்திருக்காரு.
இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே மார்க்கோ ரூபியோ மாதிரி அமெரிக்காவோட சீனியர் ஆளுங்க, அவர் வீடியோல செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்னு சொல்றாங்க, பட் அவர் ஒரு முக்கியமான செனட்டர். அவர் திடீர்னு அமெரிக்காக்கு இந்தியாவோட உறவு தான் உலகத்திலேயே ரொம்ப முக்கியமான உறவுல ஒண்ணுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றது கவனிக்க வேண்டிய விஷயம். அமெரிக்கா டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் டெபியூட்டி செக்ரட்டரியும் இதே மாதிரி சொல்லியிருக்காரு. இத்தனை வருஷம் கழிச்சு இந்த திடீர் முக்கியத்துவம் ஏன்? இது அமெரிக்காவோட பார்வையில ஏதோ மாற்றமா?
கோர் இந்தியாவுக்கு அம்பாசிடர், ஆனா அதே நேரம் சவுத் ஏசியா சென்ட்ரல் ஏசியாவுக்கும் ஸ்பெஷல் என்வாய்.
ஆமா,
அதுல பாகிஸ்தானும் வருது. இதுதான் பிரச்சனையா?
அதாவது சவுத் ஏஷியான்னு சொன்னா ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ், நேபாள், பூட்டான், ஸ்ரீலங்கா, மாலத்தீவுகள் எல்லாமே வரும். சென்ட்ரல் ஏஷியன் நாடுகளும் கூட. கோர் வந்து டெல்லியில இருந்துகிட்டே இஸ்லாமாபாத், டாக்கா, காபூல் மாதிரி இடங்களோட விஷயங்களையும் பார்க்கணும்.
அமெரிக்கா திரும்பவும் இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஒரே மாதிரி பார்க்க ஆரம்பிக்குதா? இந்தியா பாகிஸ்தான் ரெண்டையும் சேர்த்து பேசுற மாதிரி. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமை இல்லையா? கொஞ்ச நாள் அமெரிக்கா அப்படி பார்க்கலன்னு தானே நினைச்சோம். இது இந்தியாவுக்கு பிடிக்காதுன்னு அந்த வீடியோ சொல்லுது.
போன சில வருஷங்களா முக்கியமா இந்தோ பசிபிக் ஸ்ட்ராட்டஜி வந்த பிறகு அமெரிக்கா வந்து இந்தியாவை தனியா பாகிஸ்தானை தனியா தான் ஹேண்டில் பண்ணுச்சு. உதாரணத்துக்கு அவங்களோட மிலிட்டரி கமாண்ட் ஸ்ட்ரக்சர்ல கூட பாகிஸ்தான் வந்து சென்ட்காம் கீழே வருது, அது மிடில் ஈஸ்ட் சென்ட்ரல் ஏஷியாவை பார்க்கும். ஆனா இந்தியா இண்டோ பேக்காம் கீழே வருது, அது ஏசியா பசிபிக், முக்கியமா சைனாவை மனசுல வச்சு செயல்படுற கமாண்ட். இந்த கிளியரான பிரிவு வந்து ரெண்டு நாட்டையும் வேற வேற ஸ்ட்ராட்டஜிக் லென்ஸ்ல பாக்குறத காட்டுச்சு. ஆனா இப்போ ஒரே அம்பாசிடர் ரெண்டு ரீஜனையும் பாப்பாங்கிறது அது பழைய நிலைமைக்கு போற மாதிரி இருக்கேன்னு ஒரு கவலை இருக்கு. சமீபத்துல சீனா வெளியுறவு மந்திரி வாங் யி இந்தியா வந்தப்போ கூட அவரும் இந்தியால இருந்து நேரா பாகிஸ்தானுக்கு போகக்கூடாதுன்னு இந்தியா சைட்ல இருந்து சொல்லப்பட்டதா கூட அந்த வீடியோல ஒரு தகவல் இருக்கு. அப்போ பாருங்க, இந்த ஹைஃபனேஷன் இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கலன்னு. டெல்லியில இருந்து ஒரு மத்த நாடுகளை பாக்குறதால இந்த ரீஜியன்ல இந்தியா தான் சென்டர்னு அமெரிக்கா ஏத்துக்கிற மாதிரி எடுத்துக்க முடியாதா? பாகிஸ்தான் மாதிரி நாடுகள் கூட தூதர் மெயினா இந்தியால தான் இருக்காரு, நாம செகண்டரி தானே நினைக்கலாம் இல்லையா? இத வந்து இந்தியாவோட முக்கியத்துவத்தை குறைக்கிறதா பார்க்காம இந்தியாவை தான் இந்த ரீஜனோட சென்டரா அமெரிக்கா பாக்குதுன்னு எடுத்துக்கலான்னு சில பேர் சொல்றத அந்த வீடியோல குறிப்பிடுறாங்க. எல்லா ரோடும் டெல்லிக்கு தான் வருதுங்கிற மாதிரி. இது ஒரு பாசிபிலிட்டி. இன்னொரு ஆங்கிளும் இருக்கு. சைனா இப்போ டிப்ளமேட்டிக்கா ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க. அவங்க ஃபாரின் மினிஸ்டர் நிறைய நாடுகளுக்கு போறாரு வராரு. ஒருவேளை சைனாவோட இந்த மூவ்ஸ்க்கு ஒரு கவுண்டரா இல்ல லேட்டா முழிச்சுக்கிட்டாங்களோ என்னமோ, அமெரிக்கா இந்த ரீஜன்ல தன்னோட இன்வால்மெண்ட்டை காட்ட இந்த அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்கலாம். இதுவும் ஒரு ஊகம் தான்.
சமீபத்துல இந்தியா சில விஷயங்கள்ல அமெரிக்காவோட பிரஷருக்கு வளைஞ்சு கொடுக்கல இல்லையா? முக்கியமா ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குற விஷயம். நம்ம ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் கொடுத்த பதில்கள்லாம் செம வைரல் ஆச்சு.
ஆமா ஆமா ஜெய்சங்கரோட பதில் ரொம்ப போல்டா கிளியரா இருந்துச்சு. நாங்க ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறது உங்களுக்கு பிரச்சனைனா வாங்காதீங்கன்னு சொல்லுங்க. ஆனா யூரோப் வாங்கிட்டே இருக்கும்போது எங்களை மட்டும் ஏன் கேக்குறீங்க? உங்க பிரச்சனை எல்லாம் உலகத்தோட பிரச்சனை, ஆனா எங்க பிரச்சனை உங்க பிரச்சனை இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டதா சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு அசர்ட்டிவான இண்டிபெண்டான ஸ்டான்ஸை அமெரிக்கா ஒருவேளை எதிர்பார்க்கல போல. ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் முன்னாடி செஞ்ச சில ஹார்ஷான விஷயங்களால கெட்டுப்போன உறவை சரி பண்ற முயற்சியா இருக்கலாம். இன்னொன்னு, இந்தியா வந்து ரஷ்யா சைனா கூட ரொம்ப க்ளோஸ் ஆயிடக்கூடாதுங்கிற எண்ணமும் இருக்கலாம். அதனால வர நாட்கள்ல ட்ரம்ப் இந்தியாவை பத்தி சில நல்ல வார்த்தைகள் சொல்லலாம், உறவை சரி பண்ற டோன்ல பேசலாம்னு எதிர்பார்க்கறாங்க.
இப்ப இந்த Sergio Gor,
Tesla SpaceX founder Elon Musk இருக்கார் இல்லையா, அவர் ஒரு தடவை செர்ஜியோ கோரை ட்விட்டர்ல இப்ப எக்ஸ் பாம்பு ஸ்னேக் அப்படின்னு சொன்னாதான் அந்த வீடியோ சொல்லுது. அந்த ட்வீட் இன்னும் இருக்குன்னு கூட சொல்றாங்க. பாம்புன்னு சொன்னா பொதுவா நம்பகத்தன்மை இல்லாத சூழ்ச்சி பண்ற ஒரு ஆளை தான் குறிக்கும். இது கோர் எப்படிப்பட்டவரு, அவர் எப்படி செயல்படுவார்னு ஒரு நெகட்டிவான ஐடியாவை கொடுக்குது. இவ்வளோ காம்ப்ளிகேட்டடான ஒரு ரீஜியன்ல India, Pakistan, Bangladesh, Afghanistan, Central Asia இப்படி ஒரு பேர் வாங்கினவர் எப்படி செயல்படுவாருங்கிறது உண்மையிலேயே கவனிக்க வேண்டிய ஒண்ணு.
நம்ம வெளியுறவு அமைச்சகம் இந்த அப்பாயின்மெண்ட்டை எப்படி எடுத்துக்கும்? நீங்க முன்ன சொன்ன மாதிரி இந்த ஹைஃபனேஷன் பிரச்சனை அவங்களுக்கு பிடிக்காதுன்னா அவங்க ரொம்ப உற்சாகமா இதை வரவேற்பாங்களா?
அது சந்தேகம்தான். இந்த ஹைஃபனேஷன் ஆஸ்பெக்ட்னால நம்ம எம்இஏல இது பெரிய கொண்டாட்டமா இருக்காது. ஒரு மாதிரி வெயிட் அண்ட் வாட்ச் மோட்ல இல்லைன்னா ஒரு காஷனஸோடனா இதை அப்ரோச் பண்ணுவாங்கன்னு தோணுது.
அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் திரும்பவும் பிரசிடென்ட் ஆனா கூட இனிமே பெரிய யூஎஸ் இந்தியா டிஃபென்ஸ் டீல்ஸ்லாம் நடக்குமாங்கிறதும் டவுட் தான் அந்த வீடியோல ஒரு கருத்து இருக்கே. ட்ரம்ப் ஏற்கனவே பண்ண டேமேஜ் நடந்துடுச்சு, இனி அவர் சரி பண்ண நினைச்சாலும் அது ரொம்ப லேட்டுன்னு சிலர் நினைக்கிறாங்களாம்.
அதாவது உறவுகள்ல வந்த விரிசல், முக்கியமா ட்ரேடு, சில பாலிசி மேட்டர்ஸ்ல வந்த வேறுபாடு, இதெல்லாம் சரி பண்ண முடியாத அளவுக்கு போயிடுச்சாங்கிற கேள்வி இருக்கு. ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனோட கடைசி நேரத்துல இந்த அப்பாயின்மெண்ட் வர்றதால இது எந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்குங்கிறதும் ஒரு கேள்விக்குறிதான்.
அப்போ நாம அடுத்து எதை கவனிக்கணும்?
இந்தியன் கவர்மெண்ட் இதுக்கு அஃபிஷியலா எப்படி ரியாக்ட் பண்றாங்க, அவங்க ஸ்டேட்மெண்ட்ஸ் பேச்சில் இது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு பார்க்கணும். ரெண்டாவது, ஷெர்ஜியோ கோர் இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவரோட ஆக்டிவிட்டீஸ், அவர் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். முக்கியமா இந்த ஹைஃபனேஷன் சொல்ற சிக்கலான விஷயத்தை அவர் எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல எப்படி ஒரு பேலன்ஸை கொண்டு போக போறாரு, இது ரொம்ப முக்கியம்.